கிழிந்த புத்தகத்தின் கதை. ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு கதையை தான் கேட்க போறோம். கதையோட தலைப்பு கிழிந்த புத்தகத்தின் கதை. இது ஒரு பெரிய பாடத்தை தான் நமக்கு கற்றுக் கொடுக்க போகுது. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பெரிய அழகான நூலகத்துல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுல அறிவுங்கிற ஒரு குட்டி புத்தகமும் இருந்துச்சு. ஆனா அறிவு புத்தகத்துக்கு ஒரே ஒரு சோகம், அது ரொம்ப பழைய புத்தகம். அதோட பக்கங்கள் எல்லாம் ரொம்ப கிழிஞ்சு போயிருந்துச்சு. அதனால நூலகத்துக்கு வர்ற எல்லா குட்டீஸும் புதுசா ரொம்ப அழகா இருக்க மத்த புக் புத்தகங்களை தான் எடுத்து படிப்பாங்க. அறிவு புத்தகம் மட்டும் தனியா யாருக்குமே வேணான்னு அங்கேயே தான் இருக்கும். ஐயோ, நான் கிழிஞ்சு போயிட்டேனே, என்னை யாருமே படிக்க மாட்டாங்களா, என்னோட கதைகளை யாரும் கேட்கவும் மாட்டாங்களா அப்படின்னு அறிவு புத்தகம் ரொம்ப சோகமா இருக்கும். அதோட பக்கங்கள்ல நிறைய அழகான கதைகளும் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கும். ஆனா அது கிழிஞ்சு போனனால யாரும் எடுத்து படிக்கவும் மாட்டாங்க. அது மேல தூசி படிஞ்சு ரொம்ப சோகமா இருந்துச்சு. ஒரு நாள் நிலாங்கிற ஒரு குட்டி பொண்ணு நூலகத்துக்கு வந்தாங்க. நிலாவுக்கு புத்தகங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லா புத்தகங்களையும் பார்த்துக்கிட்டே தான் வந்தாங்க. அப்போ அந்த பழைய அலமாரியில தனியா இருந்த அறிவு புத்தகத்தையும் பார்த்தாங்க. அடடா, இந்த புத்தகம் ஏன் இப்படி தனியா இருக்கு அப்படின்னு யோசிச்சாங்க. அது கிழிஞ்சு போயிருந்தாலும் நிலாவுக்கு அது மேல ஒரு அன்பு வந்துச்சு. மெதுவா அந்த புத்தகத்தை எடுத்து, இந்த புத்தகத்துல என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போனா. நிலா வீட்டுக்கு போனதும் அறிவு புத்தகத்தை அன்பா ஒரு மேஜை மேல வச்சா. அறிவு புத்தகமே, நீ ஏன் கவலைப்படுற, உன்னை நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேப் எடுத்து அந்த கிழிந்த பக்கங்களை ஒட்ட ஆரம்பிச்சா. பசைய வச்சு அதோட அட்டைய மெதுவா சரி பண்ணிட்டா. மெதுவா புத்தகத்தோட அட்டை மேல படிஞ்ச தூசி எல்லாம் துடைச்சு ரொம்ப சுத்தமா மாத்திட்டா. இப்ப அறிவு புத்தகம் புத்தம் புதுசா மாறிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. நிலா அந்த புத்தகத்தை ரொம்ப சந்தோஷமா படிக்க ஆரம்பிச்சா. அதுல இருந்த கதைகளும் தகவல்களையும் படிச்சு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டா. அறிவு புத்தகமும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? புத்தகங்களை நாம நல்லா பார்த்துக்கணும். புத்தகங்கள் தான் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லித்தரும் நண்பர்கள். பழசானாலும் மதிப்பு குறையவே குறையாது. வெளியில அழகா இல்லைன்னாலும் உள்ளுக்குள்ள ஒரு பொருளுக்கு நிறைய மதிப்பு இருக்கு. அன்பு எல்லாத்தையும் அழகா மாத்தும். அன்பா பார்த்தா கிழிஞ்ச புக்கும் புதுசாவே மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தானே? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ்.